Hello hello hello, எல்லாரும் வணக்கம்.
ஆ
உங்க எல்லாரும் வணக்கங்க.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா என்ன வந்திருக்கிறோம் பார்த்து.
உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆயிருச்சு.
ஆமா ஆமா, அஞ்சு வருஷம் ஆச்சு பார்த்து.
பார்த்துவே முடிவு பண்ணிட்டேன். ஆமா, நிஜமாவே உண்மையா பொய்யா?
ஆமா ஆமா ஆமா, அஞ்சு வருஷம் இருக்குல்ல.
ரெண்டு நாளா ஆச்சு. ஆமா, நீங்க தான் சொல்றீங்க.
நான் ஆ என்ன முடியும்?
நான் பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டேன். எப்பப்பெல்லாம் எனக்கு நினைப்பு வருதோ அப்போ உங்களை மட்டும் கூட்டிட்டு போய் தனியா வச்சு வச்சு வச்சு
சரி, என்ன பண்ண போற? என்ன வச்சு வச்சு மனசு வச்சு என்ன பண்ணணுங்கிற?
மனசு வச்சு தொழில் செய்யணும்.
ஆ செய்யதான் வந்திருக்கிறேன்.
செய்வீங்களா? அதான் நம்ம ஆடுறதுக்கு ஆர்வம் கொஞ்சம் இல்லை, நிறைய கிளம்பிருச்சு.
ஆமா, ஆ
எனக்கு கிளம்பு நேரத்துல உங்க எல்லாருக்கும் கிளம்பி நினைக்கிறேன். கிளம்புச்சா?
கிளம்பி தான் எடுத்து வச்சிருக்கேன் பாரு.
என்ன சொல்றீங்க?
என்ன தெரியுதா இல்லையா?
அவங்க உங்க சாமான எடுத்து வச்சுட்டீங்க.
ரெடியா இருக்கோம்.
சரி, அது எவ்வளோ வருஷம் வச்சிருக்காரு, எவ்வளோ வருஷம் படுக்க வச்சிருக்கீங்க?
அதான் பாரு, இப்படி தூக்கி வச்சுட்டு இப்படி செவனேன்னு எனக்கெல்லாம் உட்காந்துருக்கிறீங்க.
நீ வரவா கிளப்பலாம்ல,
ம்
என்னது வரவ கிளப்பலாங்கிற
கிளப்பலாம்ல தான்.
ஆ ஆட்டத்தை கிளப்பலாம்.
ஆர்வம் எனக்கும். உங்க ஜாமான பார்க்கவே முழு முழு முண்டுது கைகாலாம்.
என்ன என்ன சமானமா?
இந்த முன்னாடி வச்சிருக்கிறீங்களா அதெல்லாம்?
வாத்திய பொருள்கள்.
ஆமா, அதை பார்க்கவே எனக்குமே ஒரு மாதிரி ஆர்வம் கிளம்பிட்டு நிக்குது.
ஆமா, சரி, ஆட்டக்கார பண்ணணும் இல்லையா?
கொஞ்சமா இல்ல. ஆமா, ஆட்டோக்கார பொண்ணா ஆட்டம்.
ஆர்வம் கிளம்ப தான் செய்யும். ஆடுற ஆட்டம் ஆடணும். ஆமா, ஆட்டம் ஆடணும்.
ஆமாங்க, போடுவோமா?
போ என்ன ஓடுவாங்க?
என்னங்க அப்படி இப்படி கேக்குறீங்க?
நீ வரல மொட்டை போட போடுமான்னு சொல்றது.
மொட்டு மொட்டாவா? மொட்டை மொட்டையாவா? எனக்கு வந்து கிள அதைத்தான் சொன்னேன்.
ஆட்டம் ஓடுவோமான்னு சொல்லு. ஆமா ஆ
போடுவோமா?
ஆமா, நீ கேட்டு நீ கேட்டு நாங்கள் போடாம விடுவோமா?
கேட்காட்டியுமே போடுவீங்களே, இருந்தாலும் கேட்டுட்டு செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
போட்டுருவோமா?
ஆ.
Hello hello. கண்ணிமை நேரத்துல காதல் கொண்டே நடி, கண்ணடி கையில் வந்தா கடிச்சு பெண்ணடி, ஓஞ்சு பொண்ணே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சு பொண்ணே நடி, உன்னை காணாத பொழுதும் இல்ல. கண்ணிமை நேரத்துல காதல் கொண்ட நடி, கண்ணடி கையில் வந்தா கடிச்சு பெண்ணடி, தேடி ஒரு ஊரா பக்காத பொண்ணையில வரப்போல நான் கிடைச்சேன், நமக்கு யாரும் இல்ல. ஊரெல்லாம் பக்குமடி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் உன்னை பக்கம் உன்னை பார்க்க கப்பல ஓட்டுக்கலாம்.
நூறு ரூபாய்க்கு சில்லறை போடு, தேசமெல்லாம் மண்ணுமே உன் கண்ணத்தை பறிக்க விடு. நீ வர அடியில கொள்ளுச்ச அந்த நினைப்புல கை பிசைச்ச
காதல் கொண்டனடி.
அந்த நீ கையில் வேணா கடிச்சது பெண்ணடி. விளக்கும் மாலையே கழகானது வண்ண கொண்ட நட்சத்திரம் சொல்லிரு கண்ணானது. அந்த என்ன சொல்லி நான் வாழ எதுவும் நீயானது. எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்ச போகுது. திருடி பழக்கமில்ல ஆன திருட நானே நடி. உன்னை பார்க்கிற நேரத்துல பார்த்து ரசிச்ச நடி. இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேண்டுமடி. என்னை என்னங்க உன்ன போட்டாச்சா?
யாரம்மா என்ன ஒண்ணு போட்ட சொல்ற?
ஏன் மிருதங்காரே உன்ன போட்டாச்சா?
உழவுப்பே தெரியலையா? நீ நீ போட்டுட்டேன்னு.
அதான வார்த்தை.
ஆ
இவங்களுக்கெல்லாம் ஒழுகு, உங்களுக்கு மட்டும் எப்படி ஒழுகுது?
என்னம்மா அழுகுது? என்ன அழு வேர்வையா?
வேறுதானே
வேற யாருக்கு?
அதான் வந்திருந்து விழுகுது. ஆமா, சீசன் சீசன் எப்ப ஆரம்பிச்சு தலையில சொட்டா போச்சு.
ஆ இது எதனால?
ஒரு ஆமா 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 ஆமா.
வேர்க்கிறனாலதானா? மழை பெஞ்சாலும் ஒழுகுது, வெயில் அடிச்சாலும் ஒழுகுது. ஏன் இப்படி ஒழுகுதோ?
வீட்டுக்கு போனாலும் கரண்ட் இல்லாம அங்கேயே விழுகுது.
அதுக்காக நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைக்கு ஆஸ்பத்திரி போய் பார்க்கணும்.
என்ன பண்ணணுன்ற என்னத்த பார்க்கணும்?
என்னன்னே தெரியலங்க, எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்குது அப்படின்னு கொண்டு போய் காமிக்கணும்.
ஆஹா, அப்படியா?
நீ வந்தாதான் உழவுது அதிகமா. முதல்ல உன்னையும் தான் கூட்டி போய் காமிக்கணும்.
ஐயோ, என்னைய கூட்டி போய் காட்டணுமா?
ஏன்னா
உங்களை வந்தாவே எங்களுக்கு உழுவ ஆரம்பிச்சிருச்சு சார்.
ஏன் ஒன்ன பார்த்தா ரொம்ப உழுகுதுன்னா, நீ பர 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 பரன்னு ஆடுற, அம்மாவுக்கு கூட வாசிக்கிறோம்ல.
என்ன காரணம்? வரப்பற ஏ மத்திய பத்தி பேசுற எப்படி பத்தியா?
அப்ப என்ன
ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சு, இன்னொரு பாட்டு போடுற ஆர்வம்.
என்ன
உங்களை பார்த்தா நினைப்புண்டாகாம இருக்குமா?
நினப்பு உண்டா வேணும்?
ஆ அப்படி சொல்லு அண்ணே மாதிரி.
இல்ல, அதைத்தான் நானும் சொல்றேன்.
நீ ஒன்னுட்டு சொல்லிட்டு இருப்ப.
என்ன அதெல்லாம் சொல்ல மாட்டேன். உங்களை பார்க்கும் பொழுது இன்னும் போடணும் போடணும் போடணும்,
அப்புறம் இல்ல
என்ன வெத்தலை பாக்கா?
விடிகிற வரைக்கும் நான் மட்டுமே போடணும், அதை நீங்க எல்லாம் சேர்ந்து வேடிக்கை பார்க்கணுங்கிற ஆர்வம்.
வேடிக்கை பார்க்கணுமா?
ஆமா,
எதம்மா வேடிக்கை பார்க்கணுன்ற?
நான் ஆடுறத ஆமா இன்னொரு போடு போட்டுருமா?
ஆடுறதையா? சரி சரி, போடு போடு போடு.
ஏறி நன்னாங்க ஏறி நன்னா மாமா, இழந்த பழ தொப்புதண்டா
இழந்த பாலு தொப்பு வேண்டாம்.
ஏறி நல்லா குளுக்கட்டுமா?
ஏறி ஏறி குளுக்குறிய, ஏன் ஏறிட்டு கிடக்குற?
பின்ன
நாங்கெல்லாம் பக்கத்துல தான் இருக்கோம்.
ஆமா,
திரும்பி ஒரு குழு குலுக்கி விடு பாப்போம்.
உங்களை பிடிச்சா
ஏறி உழுப்பணுமா?
நான் தப்பா பேச மாட்டேன், தப்பா செய்யவே மாட்டேன்.
அப்புறம் நீ சரியா செய்வ எங்களுக்கு தெரியும்.
என்ன சொல்றீங்க?
யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. என்ன
நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, பழத்தை என்ன செய்யணும்? மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மரத்துல ஏறி உங்க மரம் வாங்க ரெண்டு கையில முடிச்சு, ரெண்டு கையில முடிச்சு, அது உங்க வீட்டு தானே, உங்க வீட்டுக்கிட்ட இருக்க மரம் உங்க மரம் உங்க வாது, அது ரெண்டு கையில முடிச்சு குலுக்கணும்.
பழத்தை என்ன பண்ணு? ஆ மரம் எங்க விட்டு மரம்? ஆ ஆ வாது அந்த வாது யாரு விட்டுது? சரி சரி. ஆ
எதை வார்த்தை பிடிச்சி கொடுக்கணும்.
வாதை புடிச்சு குலுக்கணும். அங்க இருக்க பூ பிஞ்சு பழம் காய் எல்லாம் கொட்டுனாதான் நான் விடுவேன். ஏன்னா செய்யற தொழில் திருப்தியா மாட்டணுமா?
ஆட்டுனா கொட்டு.
குளுக்குற குளுக்குற எல்லாம் கொட்டினாத்தே விடுவாங்க.
ஆமா, ஆட்டினா கொட்டு.
அப்புறம் தொழில் சுத்தமா இருந்தா அவங்க நல்லா இருங்க.
ஆ ஆ எங்க வீட்டு பழம் தான் அதுதான் குளுக்க சொல்றேன்.
அதனால மரம் உங்க வீட்டு மரம், பழம் உங்க வீட்டு பழம். ஆஹ் கூட்டிட்டு வந்தது அதுக்குதான் நினைக்கிறேன். அதுக்குதானா?
ம், அதுதான்
ஆமா,
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா,
ஏறு நல்லா உழுப்பட்டுமா மாமா,
பழத்தை நல்லா பிடிக்கட்டுமா?
இப்படி பிடிச்சா அந்த பழம் என்னத்துக்கு ஆகும்?
கொலை கொள்ள போயிடும் மழை போறோம்.
ஐயோ,
பழம் பழம் புணங்கிக்க வேற. இப்படி பிடிச்சீங்கன்னா அப்புறம் இல்லை
உனக்கெல்லாம் வருமா அதுக்கு? எனக்கு என்னமோ தெரியல, ஒண்ணுன்னா சொல்லி கொடுங்க. ஏறி நல்லாங்க ஏறி நல்ல மாமா, எந்த மழை துப்புதாண்டா, ஏறி நல்லா உழுப்பட்டு மாமா, வந்து நல்லா பறிக்க தன்னை நானே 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 நன்னே தன்னை நானே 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 நன்னே.
நானே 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 நானே
ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன வேர்த்து தலைமுழுகி, ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன வேர்த்து தலைமுழுகி, பித்தள கூடணுமே மாமா, பெரிய மண்ண கூட தன்னை நானே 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 தன்னை நானே நானே. ரெண்டு போடு போட்டு முடிஞ்சாச்சு.
என்ன போடு, என்ன செய்யணும்?
அடுத்து என்ன செய்ய? எனக்குன்னு ஒரு ஆளை கூப்பிட்டு
ஆ, உனக்கும் ஒரு ஆளை கூப்பிட்டுன்னா செய்ய.
போட போறியா?
சங்கு சங்கு சங்குன்னு
என்ன சங்குமா?
சங்கு சங்குன்னு சங்குல போட போறியா?
சங்குல போடுறதா வலிக்குமே.
ஆ வலிக்குமா?
ம்
பின்ன இந்த தொண்டை
எந்த சங்கு?
ம் வளைச்சுடுமா, வளைச்சா
அடியில ஒரு சங்கு இருக்கு தெரியுமா? கடலுக்கு அடியில
மணலுக்கு அடியில இருக்குல்ல, இருக்கு. நான் என்ன பார்த்தது இல்ல.
கடல்ல இருக்கு அந்த சங்கு.
நீங்க பாத்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன், விதவிதமா இருக்கு இங்க சங்கு.
ஐயோ,
நாங்கெல்லாம் அதை வச்சு ஊதுவோம்.
வாயில வச்சா அட கடவுளே,
வேலையில வச்சு ஊதுவாங்க.
நான் ஊதுற பார்த்துருக்கேன், நான் ஊதுனும் இல்லை.
நீ போய் சொல்லாதீங்க, அப்படியே நடிக்கிறிய அப்படியே. நீ வாயில வச்சுட்டா ஒரு நேரம் வேகமா போட்டாலும் கொஞ்ச நேரத்துக்கு நைவா போடுறோம்ல, போட்டுருவா. ஜன்னல திறந்து வச்சு ஆமா ஜமுக்காலத்தை விரிச்சு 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 இன்னைக்கு தெரியும் சரியா செஞ்சீங்க.
வச்சு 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 என்ன செஞ்சிருந்த?
வர்ற பெட்டிக்கார ஒருத்தோட செய்யவே மாட்டேங்கிறார்.
செய்ய மாட்டேங்கிறாளா?
அவர் பத்தியா வாயில செய்வாருன்னு எதிர்பார்த்தேன், கையில செஞ்சுட்டு இருக்காப்ல.
என்ன என்னதம்மா?
நீ வந்து இங்க நிக்கணும், வாயில செய்யணும்னா
ஏன் எங்க இறங்கி சொல்ற?
நான் நடுமாட்டை வந்து செய்வேன்.
ஐயோ வாயில பாடாம கையில வாசிங்கல்ல, அத சொன்னேன்.
ம் பக்கத்துல தான் பாடம் சொல்றாருமா.
பக்கத்துல வந்து பாட சொல்றாப்ல.
ஆமா ஆமா ஆமா.
அங்க வந்து பாடலாம், நீங்க வாயில பாடுவீங்க என் காதுல கேக்குற மாதிரி. ஆஹ் பாடுவீங்க. ஜன்னலை திறந்து வச்சு மாமா ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சு
பிரித்து வச்சு
ஒரு ஜட கூப்பிடுது முத்தம்மா, முன்னால நான் வாரேன்.
பின்னா கொட்டாய் பின்னாடியா?
என்ன தலைவலி அடிச்சுக்கிறாப்ல, என்னாச்சு?
பின்னாடி நீ வர்ற, நாங்க குத்தாவா?
நான் வாரேன். என்னையா பாட்டு பாடுறேன், நான் பாடி முடிச்சா அப்புறம் நீங்க பாடணுமா இல்லையா?
பின்னாடி வந்தா அப்புறம் வேடிக்கை காட்டு வருவான்.
ஆமா ஆமாமா.
பின்னாடி நான் வாரேன்
முத்தம்மா முத்தம்மாவா?
முத்தமான்னு சொல்லியா? நீ கூப்பிட்டாலும் நீ அதுக்கு சரி பண்ண மாட்டே போல இருக்கு.
முத்தம்மா இல்லாம முத்தம்மா. ஆஹா.
ஓ ரெட்ட ஜட கூப்பிடுது முத்தம்மா, பின்னால நான் வாரேன் முத்தம்மா.
ஓ பின்னாலே நான் வாழ முத்தம்மா.
தருவாய் தாரே ஒரு ஒண்ணு பக்கத்து தாரே, கிட்ட வாயா நம்ம ஓட பக்கம் போவோம்.
பக்கம் போலாம்.
பத்து ரூபாய் தாரே, பத்து பழுக்கங்களி தாரே. பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்க மேடைக்கு பின்னாடி, நீங்க வண்டிக்கு பின்னாடி, நீங்க வண்டிக்குள்ள, நீங்க அந்த பக்கம், நானு எந்த பக்கம்.
என்ன வண்டிக்கு முன்னாடி வண்டிக்கு முன்னாடி அந்த பக்கம் இந்த பக்கம்
நாலு பேர் ஆளுக்கு ஒரு காட்டுல போவோம்.
போறதா? நாடகத்தை முடிச்சிட்டு காலையில போகலாம்.
இல்ல இப்போதான் நாங்க ஒத்தே நின்னு என்ன பண்ண, ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன பண்றது? ஆமா.
அதுக்காக ஒரு வழி ஏதாவது இருந்தா.
ஆ.
உனக்கு இருக்கிற.